ஏங்க என்ன கிளம்பிட்டீங்களா?
சொல்லு தாமரை. ஆமா, இந்த பைய பார்த்து எனக்கு என்ன சூப்பரா இருக்குது இல்ல?
பை நல்லா அழகா இருக்கு.
இதே மாதிரி தான் நாங்க கடை வச்சிருக்கோம்ல, கடைக்கு வந்து இந்த பொங்கல், தீபாவளி, நியூ இயர் வந்தா பை கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அந்த ஆ புது பை கொடுப்பாங்க கடையில.
பை கொடுப்பீங்களா நீங்க?
நாங்க வாங்குற கடையில பெரிய பெரிய அந்த ஹோல்சேல்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க கொடுப்பாங்க பை.
அவங்க கொடுப்பாங்க. ஓகே.
இந்த மாதிரி புது பை கொடுத்துட்டா அதே award வாங்கின மாதிரி இருக்கும் எனக்குலாம் புது பை தான். ஏன்னா அது ஃபுல்லா கரையா தான் கிடக்கும். எப்படின்னா ஒரு டைம் தான் துவைப்பாங்க எங்க அம்மா, பவுடர் போட்டு வருஷத்துக்கு ஒரு முறை துவைப்பாங்க அதை.
நல்லா இருக்குல்ல இந்த பை?
இந்த பை சூப்பரா இருக்குது. அதான் இந்த பை பாக்குறப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, கடை தான் ஞாபகம் வருது.
ம்
ஊர்லாம் பாத்தீங்கன்னா மொத மொத ஒரே ஒரு கடை தான் இருக்கும், ஒரு பொட்டி கடை.
ம்
அவர் வைக்கிறதா சட்டம், அவர் வச்சுதான் ரூல்ஸ் இந்த மாதிரியே போயின்னு இருக்கும். அப்புறம் ஒரு சில பேர் அதில் படிச்சு கிடிச்சு நாலு ஏத்து தெரிஞ்சுங்க அவங்க ஒரு கடை வைப்பாங்க. கடை வச்சிங்கன்னா புது கடை எது வச்சாலும் அந்த கடைக்கு தான் ஒரு மாதத்துக்கு வருவாங்க கூட்டம். அது விலை அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி.
ஆமா
அப்புறம் அதுக்குள்ள அதை அனலைஸ் பண்ணுவாங்க அந்த கடையை. விலை அதிகமாக வைக்கிறானா, கம்மியாக வைக்கிறானா, துவரம் பருப்பு எவ்வளோ விலை, கடல பருப்பு எவ்வளோ விலை, எண்ணெய் இவ்வளோ விலை, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு மாதம் கழிச்சு அந்த கடைக்கு போக மாட்டாங்க.
ஆமா.
இன்னொருத்தன் கடை திறந்துருப்பான், அங்கே போயின்னு இருப்பாங்க. இதே மாதிரி தான் நடக்கும் ஊரில். எங்கள் ஊரில் ஒரு ஆறு கடை இருக்குது. இந்த ஆறு கடையை சுற்றி சுற்றி இப்படியே தான் போயின்னு இருப்பாங்க.
ஆ
இவங்ககிட்ட கடை வாங்கினாங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு அந்த கடைக்கு போக மாட்டாங்க. கடை வாங்கின கடையில் அடுத்த கடைக்கு போவாங்க, அடுத்த கடை இப்படியே போயின்னு இருப்பாங்க. ஓகே மக்களே, இந்த பையை பார்க்குறப்ப எனக்கு எங்கள் ஊர் எங்கள் வீட்டில் போயிட்டு நாங்கள் மல்லிகையில் பையில தான் இந்த மாதிரி கட்டை பையில வாங்கிட்டு வருவோம். அது ரெண்டு கையில வேற தூக்கின்னு வரணும், தலையில வேற தூக்கின்னு வரணும். இப்படி தூக்கின்னு வந்து இப்படி தான் தூக்கின்னு வருவோம். இப்படி பிடிச்சி பண்ணானு. இதுல என்ன தெரியுமா இன்னொன்று ஹைலைட்டு, நான் இப்படி தூக்கின்னு வர மாட்டேன்.
ம் ம்
இந்த கை இருக்குதுல்ல, இதுக்கு தலையில இப்படி வச்சுக்கோ. ஏன்னா பை வந்து நேராக தலையில இருந்தா முடி கொட்டிக்கொண்டு இப்படியே கை இப்படி வரல இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தூக்கின்னு வருவேன் நான்.
ம் ஆ
அப்படிலாம் பண்ணுவோம்.
ஆ
அப்புறம் எல்லாம் துண்டு கொடுப்பாங்க. துண்டு வச்சுட்டு அந்த சிம்மேடுன்னு சொல்லுவாங்கல்ல, சிம்மேடு வச்சு கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வச்சு தூக்கின்னு வருவோம். இது மாதிரி தான் நாலஞ்சு கிலோமீட்டர் தூக்கின்னு வரணும் கடைக்கு.
ம் நாலஞ்சு கிலோமீட்ரு.
ஆமாம், மினிமம் ரெண்டு மூணு கிலோமீட்டர்னா இருக்கும். அங்கேருந்து தான் பஸ் வந்து எங்கள் ஊருக்கு அப்பெல்லாம் அந்த சேக்குன்னத்தூர்னு சொல்கிறல பாஞ்சா நம்பர் பஸ்ஸு, அங்கேருந்து தான் விழுப்புரத்துலேருந்து தான் நாங்கள் வாங்கின்னு வருவோமே. அப்போலாம் செஞ்சிலாம் விலைவாசி அதிகமாக இருக்கும், விழுப்புரத்தில் வாங்கினா கம்மியாக இருக்குன்ட்டு அங்கே போய் வாங்கிட்டு வருவார் அப்பா.
ம்
அப்போ சேக்குன்னத்தூர்லேருந்து இறங்கி நாங்கள் வந்து அந்த கொல்லி வழியாக, அதாவது ஃபுல்லாகவே வயல் வழியாக தான் நடந்து வரணும். ஃபுல்லாக வயல் வரப்புல நடக்கணும். அது மழை நல்லா நகை அப்படி காலைல ஏற்றுன்னு போவோம், கீழே ஊந்துருவோம்.
அதெல்லாம் கீழே விழுந்துரும் போல இருக்குமே.
எங்கள் அம்மாலாம் எத்தனையோ டைம் ஊந்துக்கிறாங்க. ஆமாம், ஊந்து கை காலெல்லாம் அடிபட்டு அப்புறம் எங்கள் மாமாலாம் போய் தூக்கின்னு வந்துரு.
ஆ ஐயோ.
அதுக்கப்புறம் பாதியில் போய் அவங்க தூக்கின்னு வருவாங்க. நிறைய டைம் அது மாதிரி ஊந்துருக்காங்க. இன்னும் வந்து எப்படி சொல்றது, இந்த காய்கறி மூட்டைலாம் இருக்கலாம், அதெல்லாம் பெருசாக இருக்கும். அது எங்கள் அப்பா தான் தூக்கின்னு வருவார், எங்களால தூக்கின்னு வர முடியாது.
நீங்க வாழை படமா அந்த படத்துல நடிச்சிருக்கலாம் போல நீங்க.
ஆஹ் அந்த படத்துல என்ன எடுத்திருக்கலாம். அவர் மாரி செல்வராஜ் என்ன விட்டுட்டாரு.
ஆ
எடுத்திருந்தா நான்லாம் எனக்கு சொல்லியே கொடுக்க வேணாம், நானே பண்ணியிருப்பேன். நான் அவருக்கு டைம் மிச்சமா இருக்கும். வாழை இல்லை, நான்லாம் ஒரு ஐயாயிரம் படம் எடுக்கலாம். வாழை மாதிரி எவ்வளோ கதை இருக்குது என்கிட்ட.
ஆ வாழை மாதிரி நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆமா, எவ்வளோ கதை இருக்குது. அதுல அவர் விட்டு அவங்க ஊர் கதையை அவர் சொல்லிக்கிறார், நம்ம ஊர் கதை நிறைய இருக்குது.
ஆமா.
என்ன மாதிரி கிராமத்துல எவ்வளவு பேர் வந்தவங்க கிட்ட இன்னும் நிறைய ஸ்டோரி இருக்குது. எடுத்த படத்தையே எடுத்துன்னு கிடக்குறாங்க. எங்க ஊர்ல இருந்து ஒரு டைரக்டர் மாரி செல்வராஜுக்கு பதில் செல்வமணி துரைமூர்த்தி வர போறேன் இப்ப நான்.
ஐயோ.
ஆமா, எனக்கு காசு கொடுத்தீங்கன்னா நானும் படம் எடுப்பேன்.
சரி அதான் விடுங்க.
என்ன படம்னா கட்டப்பை. இதான் படம், இட்லி கடை கிடையாது. இதே போட்டிருக்கேன், படம் பேர் கட்டப்பை. கட்டப்பை எடுத்துக்கினா கடப்பை, இது கட்டப்பை கிடையாது, கடப்பை. எங்க பேரே நான் கடப்பை. எங்க அப்பா கேட்பாரு, அந்த கடப்பை எங்க தான் கடைக்கு தெரியல, அவனா மூலையில மூலையில எங்கன்னா தூக்கி போட்டிருக்கேன்னு. அதை எத்தாந்து வேகத்தை போட்டு போயிட்டாரு.
ஆ.
எங்க அம்மா சுத்தி எங்கன்னா போட்டு வச்சிருவாங்க. அப்புறம் போற அன்னைக்கு தான் தேர்ந்து இருப்பாங்க, அந்த கடப்பையை தூக்கி எடுத்துன்னு போவாங்க.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து யாரெல்லாம் கடை வச்சிருக்கீங்களோ மல்லிகை கடை, நிறைய பேர் மல்லிகை கடை வச்சு தான் பசங்களே படிக்க வச்சுன்னு இருப்பாங்க, குடும்பத்தை ரன் பண்ண இருப்பாங்க.
ஓ.
யாருன்னா மல்லிகை கடை வச்சிருந்தா இந்த நேரத்தில் அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மல்லிகை கடையை திரும்ப கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்றது வந்து சுய தொழில், நீங்க தான் ஓனரு. ஓகே மக்களே, நீங்க எத்தனை பேர் வந்து மல்லிகை கடை வச்சிருக்கீங்க, இல்லை மல்லிகை கடையில போய் வாங்கியிருப்பீங்க, ஊர்ல கிராமத்துல கடை வாங்கியிருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து கமெண்ட் சொல்லுங்க. ம- இது பார்க்குறப்ப எனக்கு மல்லிகை கடை ஞாபகம் தான் வந்துச்சு. ஓகே.